Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
இந்த கருவிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள் உடையது. ஒரு கருவி பார்த்தீங்கன்னா வெட்டும் கருவியாக இருக்கும், ஒன்று தோண்டும் கருவியாக இருக்கும், ஒன்று கிழிக்கும் கருவியாக இருக்கும், ஒன்று பிளக்கும் அல்லது உடைக்கும் கருவியாக இருக்கும். இப்படி தன்னுடைய அறிவு திறமைக்கு அன்னைக்கு காலகட்ட தேவைகளுக்கு என்னென்ன தேவைப்பட்டதோ அது எல்லாத்தையுமே அவங்க கருவிகளாக உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த அறிவும் தேர்ச்சியும் தமிழர்கிட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததுன்னு காட்டுறது தான் இந்த சான்றுகளாக இந்த கருவிகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த கற்கால கருவிகளை உடைத்து எடுப்பதற்கான மூலக்கல், இந்த கல்லுடைய தேர்ச்சி என்பது மிக முக்கியமானது. இதோட புடிமானம் தான் முக்கியம். இந்த கல்லை, இந்த விளிம்பு, இந்த முனையை பார்த்தீங்கன்னா கத்தி தான். இதற்கு வந்து அவங்க வந்து பல முறை இந்த கல்லை வந்து எடுத்து உடச்சி உடச்சி தேவையான கருவியை ஒரு கத்தியாக உருவாக்கியிருக்கிறாங்க. எல்லாமே அவங்களுடைய அந்த கைக்கு பக்குவமாக பொருத்தக்கூடியதாக தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அவர்கள் கையில் பிடிமானமாக இருக்கும். ஏன்னா அந்த கையை விட்டு விலகி போவார். பிளேடு சொல்கிறோம் நம்ம இன்னைக்கு, பிளேடு மாதிரி இந்த இப்போ மழிப்பான்னு சொல்லக்கூடிய அந்த வகை கருவி மாதிரி தெரியுது. இதே மாதிரி மழிப்பான்கள் அதுவும் சொல்லக்கூடிய ஹரப்பா பகுதிகளில் கண்டெடுத்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான கருவி உருவாக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள் வந்து எல்லா பகுதியிலும் இருந்திருக்கு. அப்போ இந்த பாலாற்றங்கரை பகுதியிலும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணமாக இந்த கருவி வந்து சிறப்பாக இருக்கு பாருங்க. இன்றைக்கி நம்ம உருவாக்குற ஒரு பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் அது எளிமையில் வந்து அழிந்து போகக்கூடியதாக இருக்குது. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கற்கால மனிதன், காட்டுவாசி அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் உருவாக்கின இந்த கருவிகள் இன்றும் நமது இடையே நம்ம கையில் ஒரு பொருளாக இன்னைக்கு காட்சி தருது. ஒரு மீனுடைய கோட்டு உருவம், அதாவது வெட்டு தோட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோட்டு உருவமாக செதுக்கப்பட்ட ஒரு மீனின் உருவம். இந்த பக்கம் ஒரு பாம்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பறவையோட கால் தெரியுது. அது எந்த பறவைன்னு நம்ம தெரியல.
மலைக்கு மேல என்ன மாதிரியான ஈம சின்னங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். நம்மளுடைய நேயர்களும் வந்து அதை பார்த்திருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்க. அடுத்து வந்து நிறைய கருவிகள் வந்து அன்றைய காலகட்டத்துல நம்மளோட நாகரிகம், ஆஹ் முந்தைய நாகரிகத்துல எல்லாம் தமிழர்களோட நாகரிகத்துல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் எல்லாம் சொன்னீங்க. நம்ம கடந்து போவோம் சிலதெல்லாமே வந்து அது கல்லுன்னு கடந்து போவோம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற தமிழர்களுடைய தொன்மையை பத்தி நீங்க நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த கருவிகளை எங்களுக்கு காமிக்க முடியுமா? அதை பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக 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 அந்த மாதிரி கருவிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேற்பரப்பு கலாவில் எடுத்த ப கருவிகள் தான் எல்லாமே நம்மக்கிட்ட வச்சுருக்கோம். இந்த கருவிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள் உடையது. ஒரு கருவி பார்த்தீங்கன்னா வெட்டும் கருவியாக இருக்கும், ஒன்று தோண்டும் கருவியாக இருக்கும், ஒன்று கிழிக்கும் கருவியாக இருக்கும், ஒன்று பிளக்கும் அல்லது உடைக்கும் கருவியாக இருக்கும். இப்படி தன்னுடைய அறிவு திறமைக்கு அன்னைக்கு காலகட்ட தேவைகளுக்கு என்னென்ன தேவைப்பட்டதோ அது எல்லாத்தையுமே அவங்க கருவிகளாக உருவாக்கியிருக்கிறாங்க.
அந்த அறிவும் தேர்ச்சியும் தமிழர்கிட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததுன்னு காட்டுறது தான் இந்த சான்றுகளாக இந்த கருவிகள் நமக்கு கிடைச்சிருக்கு.
நிச்சயமா. இதையும் கடந்து இந்த சுடுமண்ல செய்த சில பொருட்கள் எல்லாமே பத்தியும் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை பத்தியும் நம்ம பார்க்கலாமா?
இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சுடுமண் சிற்பம், சுடுமண் அந்த ப பயன்பாடு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்வியல் தேவைக்கு இல்லாமல் வழிபாட்டு தேவைக்காகவும் தன்னுடைய குழந்தைகளுடைய புழங்கு பொருள், குழந்தை விளையாட்டு பொருட்களாகவும் சில உருவாக்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வட்ட சில்லுகள் சொல்லுவாங்க. இன்னைக்கு கீழடியில் அகழாய்வு நடந்த வட்ட சில்லுகள் நிறைய எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி வட்ட சில்லுகள் நிறைய ஆற்றுல கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வழிபாட்டுக்காகவும் அவங்க உருவாக்கியிருக்காங்க. சில யானை, நாய், நந்தி சொல்லக்கூடிய காளை, இந்த மாதிரி சிறுவன் எல்லாமே மக்களுடைய வாழ்வியல் தேவையிலிருந்து பொருட்களை உருவாக்கியிருக்கிறாங்க.
ம்.
அதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு தமிழகம் முழுக்க நடக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வுகளில் இன்னைக்கு வெளிவரக்கூடிய எல்லா பொருட்களும் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் எவ்வளோ அறிவியலும் முதிர்ச்சியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாங்க என்பதை இன்னைக்கு கீழடி சொல்லுது, மயிலாடும்பாறை சொல்லுது, ஆதிச்சநல்லூர் சொல்லுது. இது எல்லாமே நம்மளுடைய வரலாற்றை வரலாற்று பொக்கிஷங்களை வெளியே கொண்டு வருது, அவருக்கான தரவுகளை காட்டுது. அதுதான் சுடுமண்லேயும் செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு சுடுமண் பார்த்தீங்கன்னா இன்னுக்கும் சில கிராமங்களில் சில பகுதிகளில் சுடுமண் செய்த பொம்மைகளை வழிபாட்டுக்கு இன்னைக்கு கொண்டு வரதை வேண்டு கடன் வேண்டி வேண்டுதல் கடனாக நம்பிக்கை கடனாகவும் செஞ்சு வராங்க. அந்த வகையில் நம்மளுடைய அந்த வழிபாடு சுடுமண் சார்ந்த சிற்பங்களை உருவாக்க தேர்ச்சி என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்குது என்பது சான்று இந்த மாதிரி சின்னங்கள் கிடைக்கிறது மூலயமா தெரியுது.
நிச்சயமா நம்ம அந்த சின்னங்கள் தொடர்புல ஒரு ஒரு சின்னங்கள் உங்களுடைய அந்த மேல் பரப்பு கள ஆய்வுல நீங்க சேகரிச்ச சின்னங்கள் பார்க்கலாம். இப்ப பார்க்கலாமா?
கண்டிப்பாக முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கற்கால கருவியை பற்றி நம்ம உள்ளார பேசினேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கற்கால கருவிகளை உடைப்பது உடைத்து எடுப்பதற்கான மூலக்கல். ஆற்றங்கரையில் இந்த மாதிரி கற்கள் பல நூறு ஆயிரம் ஆண்டுகளாக உருவான இந்த கற்கள் அந்த ஆதிகால மனிதர்கள், புதிய கற்கால மனிதர்கள் இந்த கற்களை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கல்லுடைய தேர்ச்சி என்பது மிக முக்கியமானது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பாறைகள் கற்கள்லாம் இவ்வளோ கடினத்தன்மையாக இவ்வளோ உறுதியானதும் இல்லை, நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த கற்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கனம் கொண்டதாக இருக்கும். நம்ம பார்க்கும்போது ரொம்ப எளிமையான கல்லாக இருக்கலாம், ஆனால் அவ்வளோ கனம் இருக்கும். இந்த கல்லிலிருந்து உடைத்து அவர்களுக்கு தேவையான அளவு கருவிகளை உருவாக்குகிறார்கள். இதை உடைப்பதற்கு அவங்க முறைகளை பார்த்தீங்கன்னா நெருப்பு நெருப்பு ஒரு அதிகப்படியாக நெருப்பில் பாறைகளை பிளவு விடுது பாருங்க. இதுதான் அவங்களுடைய அடிப்படை அறிவு. அப்போ நெருப்பில் பாறைகள் பிளவு விடுறதை பார்த்தவங்க என்ன பண்ணுறான், இப்போ இந்த மாதிரி கற்களை நெருப்பில் போட்டு பிளவு விடும்போது சின்ன சின்ன பீஸ் குறுக்கு சில்லுகளாக கிடைக்குது. அப்போ அதை எப்படி கற்களாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு அவனுடைய அறிவு தான் இந்த பாறைகளை உடைத்து இதுலேருந்து கருவிகளை உருவாக்குறாங்க. இப்போ இந்த உடை இந்த முழு பாறையாக இருந்திருக்கு, இதில் உடைச்சி கருவி செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அதோடைய செஞ்ச கருவிகளை நம்ம ஒரு சிலதை பார்ப்போம். இப்போ இது வந்து அந்த மாதிரி கல் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு கருவி. இது நம்ம சாதா எளிமையாக பார்க்குறவங்க பார்த்தா இது என்ன நினைப்பாங்கன்னா, இது கல்லா, இதோ என்னன்னு தெரில, கல் உடஞ்சிருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் நேர்த்தியாக வடிவமைத்த ஒரு கத்தி. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கத்தியை வந்து ரொம்ப எளிமையாக பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த கத்தியை பார்த்தீங்கன்னா பாருங்க, இதோட புடிமானம் தான் முக்கியம். இந்த கல்லை, இந்த விளிம்பு, இந்த முனையை பார்த்தீங்கன்னா கத்தி தான். இதற்கு வந்து அவங்க வந்து பல முறை இந்த கல்லை வந்து எடுத்து உடச்சி உடச்சி சிறு சிறு சில்லுகளாக உடச்சி உடச்சி வெளியேற்றிட்டு தேவையான கருவியை ஒரு கத்தியாக உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த முனை இன்றைக்கும் வந்து அது பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. அந்த காலத்தில் அதை இவங்க இன்னும் தீட்டி தீட்டி பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு கத்தியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கற்கருவி, அந்த மூலக்கல்லேருந்து உருவாக்கக்கூடிய ஒரு கருவி. விலங்குகளுடைய தோல் கிழிக்கிறதுக்காகவும் மற்ற அவங்க கிழித்தல் அறுத்தல்ன்ற பயன்பாட்டுக்கு பயன்படக்கூடிய கத்தி இது. இந்த கல்லை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உடைக்கும் அல்லது பிளக்கும் கருவி சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தா இது கருவியா அப்படின்ற மாதிரி எளிமையாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்க, எல்லாமே அவங்களுடைய அந்த கைக்கு பக்குவமாக பொருத்தக்கூடியதாக தான் பயன்படுத்தியிருப்பாங்க. கற்கால கருவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த கல் அவர்கள் கையில் பிடிமானமாக இருக்கும். ஏன்னா அந்த கையை விட்டு விலகி போகாது. இந்த பாருங்க, இந்த இடம் பாருங்க, படிவு தெரியும் உங்களுக்கு. படிவு என்னன்னா இந்த இடத்துல கல்லை உடைச்சிட்டு இந்த இடத்துல உடைச்சிட்டு சமன்படுத்தியிருக்காங்க. அப்போ தான் என்னன்னா இந்த கையில் சரியான பிடிமானத்தோட உக்காஞ்சிரும். இப்போ இந்த கல்லை இப்படி பிடிச்சிட்டுன்னா என் கையில் இந்த கல் அவ்வளோ சீக்கிரம் விலகி போகாது, இவ்வளோ உறுதியாக இருக்கும். இதை வச்சு அவர்கள் ஒரு கொட்டைகளையோ ரொம்ப அழுத்தமான ஒரு பொருளை உடைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. எலும்புகளாக இருந்தால் எலும்புகளை உடைச்சி அதில் இந்த மஜ்ஜையை எடுக்கிறதுக்காக அந்த மிஷின் பயன்படுத்துவாங்க. வேட்டையாடுறதுல இவங்க முக்கியமான ஒரு இடம் வந்து இந்த உடைத்தல், இது இந்த உடைக்கும் அல்லது பிளக்கும் கருவி. இதை பயன்படுத்தி தான் மூளையை உடஞ்சி போயிருக்குது. அவன் பயன்பாட்டில் கிடஞ்சி. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பாலாட்டினுடைய தென்கரையில் இருக்கக்கூடிய திருமுக்கூடல், இந்த பழமையான ஒரு கிராமம். அன்றைக்கி நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பகுதி. ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மருத்துவ சாலை அந்த இடத்துல இருந்திருக்குது. இப்போ இல்லை, ஒரு அரசர் காலத்து, சோழ அரச காலத்துல ஒரு மருத்துவ சாலை, கடிகைன்னு சொல்லக்கூடிய சாலை ஒன்று இருந்திருக்குது. படிப்பு சம்மந்தமாக இருந்திருக்கு. ஒரு கல்லூரியாக சொல்கிறாங்க அதை, மருத்துவ கல்லூரியே அப்படின்றாங்க. அங்கே ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துடைய பக்கத்தில் ஒரு காடு காடு பகுதியில் இதை நான் கண்டெடுத்தேன். இது வந்து இது ஒரு வெட்டும் கருவியாக பயன்படுத்தியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் உடச்சி சமன்படுத்தி சமன்படுத்திட்டு இந்த பக்கம் இதை வந்து ஒரு ஒரு கொம்புலையோ இல்லை மூங்கில்லையோ ஒரு க கிளையிலையோ வச்சு கட்டிட்டாங்கன்னா இந்த இடம் வந்து அவங்களுக்கு வெட்டக்கூடிய பகுதியாக மாறிடும் வெட்டுறதுக்கு. இதோட முனை பார்த்தீங்கன்னா விளிம்பு இன்னுமே அதோட அந்த இது வந்து கூரா முனைகள் அப்படியே இருக்குது இன்னும். இதான் இதில் இந்த பிடிமானம் வந்து இப்படி வந்தது சரியானது, கையில் சரியாக பொருந்தி போகுது அந்த இடம். இது பார்த்தீங்கன்னா அதுக்காகவே வடிவமைச்ச மாதிரி தயாராக இருக்கும். இது வந்து கை கோடரி சொல்கிறாங்க. இது வந்து புதிய கற்காலத்தினுடைய கை கோடரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது அளவில் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் இதோடைய பாறை உறுதியான பாறையிலேருந்து வெட்டி எடுத்துருக்கிறாங்க. இந்த கருவி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்த்த அந்த சாஸ்திரம்பாக்கம் சாஸ்திரம்பாக்கன்ற பகுதியில் நடந்து போகக்கூடிய பாறையில் ஒரு மேல் மட்டத்திலே தெரிஞ்சுது எங்களுக்கு. இந்த கருவி பார்த்தா ஒரு கை கோடரி இவ்வளோ தான் வெளியே தெரிஞ்சுது, மீதியெல்லாம் ஒரு மூளை புதஞ்சுது, இந்த இடம் மட்டும் தெரிஞ்சுது. ஒரு கை கோடரி. இந்த கோடரியை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தோண்டுவதற்காகவோ வெட்டுவதற்காகவோ ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் இந்த மூங்கிலோ இல்லை கொம்புலையோ இல்லை எலும்புலையோ ஏதோ வச்சு கட்டிட்டு கட்டிட்டாங்கன்னா இதில் வந்து நோண்டுறதுக்கு சரியான ஒரு அமைப்பாக இருந்திருக்கு. இது இந்த மாதிரி ஒரு கை கோடரி. இது புதிய கற்காலத்தை சேர்ந்த வடிவமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ப பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி எங்களை மாதிரி இந்த நாங்கள் என்ன பண்ணுறோம், பள்ளிகளில் கல்லூரி கண்காட்சி நடத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்காட்சி நடத்தும் போது எங்ககிட்ட இருக்கிற பொருட்களை காட்சிப்படுத்துவோம். அந்த மாதிரி காட்சிப்படுத்தும் போது இதை பார்த்த பள்ளி மாணவர் ஒருத்தர், இங்கே வில்லியம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய பள்ளி மாணவர் வினோத்ன்ற பள்ளி மாணவர் ஆற்றுல விளையாட போகும்போது இந்த கருவியை கண்டுபிடிச்சி கொடுத்தார். இப்போ ஒரு நம்மளுடைய வெளிப்பாடு என்பது அந்த மாணவரை உருவாக்கி இருக்குது. நாங்கள் வந்து உண்மையிலே இதை நம்ம மகிழ்ச்சியான தருணம். ஏன்னா நம்ம சொன்ன விஷயத்த அந்த தம்பி உணர்ந்து உள்வாங்கி இப்போ அவனோட விளையாட்டில் போய் பார்த்து ஆற்றுல விளையாடும் போது இந்த கருவி கண்டெடுத்திருக்கான். இந்த கருவி உண்மையிலேயே ரொம்ப சிறப்பான கருவியாக இருக்குது. இதோட கணம் வந்து இப்போ இந்த ரெண்டு கருவிகளோட கனமான ஒரு கருவியாகவும் அதை உலகத்திலும் அகலத்திலுமே ரொம்ப செழுமையாக செஞ்சுருக்கிறான் இந்த கருவியை. இது புதிய கற்காலத்தை சேர்ந்த கருவியாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளேடு சொல்கிறோம் நம்ம இன்றைக்கி பிளேடு மாதிரி இந்த இப்போ மழிப்பான்னு சொல்லக்கூடிய அந்த வகை கருவி மாதிரி தெரியுது. ஏன்னா வெண்பாக்கம் பக்கத்தில் தாசரி குன்னத்துன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த காட்டு பகுதியில் இது கண்டெடுத்தோம். இதே மாதிரி மழிப்பான்கள் அதுவும் சொல்லக்கூடிய அரப்பா பகுதிகளில் கண்டெடுத்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான கருவி உருவாக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள் வந்து எல்லா பகுதியும் இருந்திருக்கு, எல்லா பகுதியிலும் இருந்திருக்கு. அப்போ இந்த பாலாற்றங்கரை பகுதியும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணமாக இந்த கருவி வந்து சிறப்பாக இருக்கு பாருங்க. அருமையான ஒரு கத்தி மாதிரி இருக்குது. இன்றைக்குமே அதை கை வச்சா கிழிக்கும் பொழுது நடுவு மேத்தில மேடு ரெண்டு பக்கம் சரிவாக வெட்டி அழகான ஒரு கத்தியை உருவாக்கியிருக்கிறாங்க. இது இங்கே பாலாற்றங்கரை எங்களுடைய வடுகையில் கிடைச்சக்கூடிய ஒரு தரவு. இங்கே பாலாற்றங்கரை பகுதியில் வாலாஜாபாத் அடுத்த ஒரு ஒரு பகுதியில் சமவெளி பகுதியாக கிடச்சிது. அந்த பகுதியில் கிடச்சிது. இது பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்தோன்னா நேராக ஈட்டி மாதிரி குத்தலாம். இதோட மனம் அப்படி வச்சுருந்துருக்கான், ஈட்டி மாதிரி குத்துருக்கான். இது எப்படியும் பெரிய பாறையாக இருந்திருக்கும். இந்த பெரிய பாறையை செதுக்கி செதுக்கி அழகாக கொண்டு வந்து இப்படி ஒரு கோடாலி மாதிரியான ஒரு உருவாக்கத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆமாம், இது எல்லாமே வேட்டைக்கு தான், இது எல்லாமே வேட்டைக்கு தான், வேட்டைக்கு தான். அவங்க ஒரு மிருகத்தை எளிதாக வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. இது வந்து எங்கள் சாஸ்திரம்பாக்கம் பகுதியில் கலாயில் கிடச்சிது. ஆனால் இது வந்து ஒரு கருவியில் வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பு இருக்குது. ஒரு முட்டை வடிவமாக சொல்ல முடியல, வடிவம் இருக்குது. ஆனால் இது எந்த வகை பயன்பாடுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இது ஒரு கருவியாக தான் பயன்படுத்தியிருப்பாங்கிறது மட்டும் புரியுது. இது ஒரு கோடாலி வகை சேர்ந்ததாக இருக்கும்னு நினைக்கிறோம். சரியாக தெரியல எங்களுக்கு. ஆனால் இதை இது நம்ம முன்னே பார்த்த மாதிரி இதே தான் அந்த முனை. என்ன ஒன்று கல், அது வேறு கல், இது வேறு கல்லை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கல் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு வெள்ளை கலந்த ஒரு மாவு கல் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த எல்லா கற்களுமே மிகவும் உறுதியானதாகவும் கடினமானதாகவும் இருக்குது. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி நம்ம உருவாக்குற ஒரு பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் அது எளிமையில் வந்து அழிந்து போகக்கூடியதாக இருக்குது. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் சொல்லக்கூடிய ஆதி கற்கால மனிதன், காட்டுவாசி அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் உருவாக்கின இந்த கருவிகள் இன்றும் நமது இடையே நம்ம கையில் ஒரு கருவி பொருளாக இன்னைக்கு காட்சி தருது. இது முக்கியமான ஒரு விடயம். ஏன்னா இவனுடைய அறிவுத்திறமையும் அவனுடைய தேர்ச்சி இருக்குல்ல, பொருட்களுடைய தேர்ச்சி, இது முக்கியமானது. இதுதான் முக்கியமானது. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் கற்கால கருவிகளை பற்றி பார்த்தோம். ஏன்னா வந்து ஒரு இன்றைக்கி நம்ம வீட்டில் பயன்படுத்து கத்தி, கெடபாறை, மண்வெட்டி இதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி தான் அந்த கற்கால கருவிகள். அதிலிருந்து தான் நான் இன்னைக்கு இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து ஆயுதங்களும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தா இனி வீட்டில் பயன்படுத்தக்கூடிய புழங்கு பொருட்கள். புழங்கு பொருட்கள்லாம் என்ன பயன்படுத்துகிறோம்? தட்டு, கரண்டி, உணவு சாப்பிட்ற அந்த உணவு சமைக்கிற குண்டு கூட சட்டி, இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் இது எல்லாத்துக்கும் அடிப்படை நம்ம முன்னோர்கள் அவங்களுடைய அந்த மண் பானை, மண் பாண்டா தொழில் என்பது நேர்த்தியானது. அந்த பொருட்கள் நமக்கு கிடைச்சது, அதெல்லாம் காட்டுறேன். இப்போ நம்ம அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது வந்து பாலாற்றங்கரையில் எங்களோட கலாய்வில் கிடைச்ச ஒரு அருமையான ஒரு வரலாற்று பொக்கிஷன் சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு தாழியா இல்லை ஈமை பேழை தான் தெரியல, அது இல்லை ஒரு வேறு ஏதோ பயன்பாடான்னு தெரியல, ஒரு உருவாக்கின ஒரு பொருளுடைய அடிப்பகுதியான இடத்துல ஒரு மீனுடைய கோட்டு உருவம், அதாவது வெட்டு தோட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோட்டு உருவமாக செதுக்கப்பட்ட ஒரு மீனின் உருவம். இந்த பக்கம் ஒரு பாம்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பறவையோட கால் தெரியுது. அது எந்த பறவைன்னு நம்ம தெரியல, கால் மட்டும் தெரியுது. ஆக ஒரு ஒரு அருமையான ஒரு பாம்பு, மீன், பறவை, இப்படியான ஒரு உருவம் செதுக்கப்பட்ட வண்ண வரையப்பட்ட ஒரு பானை. இந்த பானையினுடைய தடயம் நம்மளுக்கு பாலாற்றில் கிடைச்சிது. இப்படி ஒரு சிறப்பான அந்த கோட்டு சிற்பம் என்பது மிகவும், இது பாறை ஓவியத்தை சொல்லுவாங்க, இந்த மாதிரி கோட்டு சிற்பங்கள் அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி உருவம் வந்து பானை ஓட்டில் கிடச்சிருக்குது சிறப்பு. இது நம்ம பகுதியில் பாலாத்தில். இது வந்து நம்ம எல்லாம் சொல்லியிருந்த இவ்வளோ நேரம் அந்த பேழை தாழி சொன்னோம். இந்த தாழியினுடைய விளிம்பு பகுதி, இதில் வடிவம் பாருங்கள், எவ்வளோ நேர்த்தியாக ஒரு வடிவத்தை உருவாக்கியிருப்பாங்க பாருங்கள். இதில் நேர்த்தியாக இது தாழி, இந்த தாழியுடைய விளிம்பு பகுதி. இதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் பல்வேறு வடிவங்களில் உருவாக்கியிருக்காங்க. பானையினுடைய வேலைப்பாடு தான் முக்கியம். ஏன்னா அவர்கள் எல்லாருமே ஏதோ செஞ்சோம் போனெல்லாம் கிடையாது, அதில் அழகும் நேர்த்தியும் உருவாக்கப்பட்ட கைவினை. இப்போ கைவினை கலைஞர்லாம் இன்றைக்கி ரொம்ப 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 குறைஞ்சிட்டாங்க. ஏன்னா நவீன தொழில்நுட்பம், அறிவியல் வளர்ச்சி, கம்ப்யூட்டர், கணினி சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் மூளையை கொண்டு தன்னுடைய கைகளால் சிறப்பாக வேலையை செதுக்கக்கூடிய ஒரு பணியை இந்த பானை காட்டுது. இந்த பானையினுடைய வேலை திறமை பார்த்தீங்கன்னா அந்த மடிப்பில் ஒரு அழகான கோட்டு சிற்பம். இது அவங்க எதில் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவ்வளோ அழகான ஒரு அளவில் ஒரே வடிவமைப்பு. ஏன்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து அவங்களோட தொழில்நுட்பம் என்பது ரொம்ப திறமையான தொழில்நுட்பமாக இருந்திருக்குதுன்றதை நம்ம இந்த வடிவத்து மூலயமா காமிச்சிக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி எளிமை, இன்னைக்கு கணினி மூலயமா பட்டனை தட்டினா மிஷின் டிசைன் பண்ணுது. ஆனால் அன்றைக்கி அப்படி கிடையாது. அவங்கள அறிவு மூலயமா இந்த இந்த வடிவமைப்பை உருவாக்கியிருக்கணும். இவ்வளோ நேர்த்தியான ஒரு அமைப்பை இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க பாருங்க இங்கே. அடுத்தது இதுவும் வந்து ஒரு பேழை தாழியினுடைய ஏதோ தாழியினுடைய விளிம்பாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வடிவம் புள்ளி புள்ளி புள்ளியாக ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு கலைநயத்தை அழகாக காட்டுறதுல அழகேற்றத்துலையும் ரொம்ப நேர்த்தியானதாக இருந்திருக்கிறாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வழிபாட்டிலையும் சரி, இல்லை வீட்டில் புழங்கு பொருளாம் சரி, பல்வேறு கனை கைவினை பொருட்களை பயன்படுத்துகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சுடுமண் சிற்பம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாயினுடைய உருவம். நாய் ஏன் வந்து இவன் குறிப்பாக நாயை வச்சுருப்பான்னு சொன்னால், நாய் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர் மனிதனிடையே காடுகளிலிருந்து அவனுடைய கூட்டுமுறை ஒரு மனிதன் வாழ்க்கை குழுமுறை வாழ்க்கைக்காக வந்தபோது அவன் முதன் பழக்கப்படுத்திய விலங்கு நாய். மனிதன் கூட முதல் பழக்கமான விலங்கு நாய். அதனால தான் அவன் நாயை வந்து ஒரு சிற்பமாக செஞ்சுருக்கலாம். அவன் வேலையை கூட வச்சுருந்துருக்கிறான், பொம்மையாக, அது கைவினை பொருளாகவும் அவன் கூட இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை.
இன்றைக்கும் யானையை வந்து ஒரு வழிபாட்டு பொருளாக நம்ம வச்சுருக்கிறோம். ஆரம்ப காலம் முதல்ல யானை வந்து மக்களுடைய மக்க மண் ம மக்களுக்கு எது உதவியாக இருந்தது, அவங்க கூட எது இருந்தது, அது எல்லாத்துக்கும் அவன் நன்றி செலுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் தான் இந்த யானையும் அவனுடைய ஒரு வாழ்வியல் தேவைக்காக பயன்பட்ட ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். ஏன்னா அரசர் காலத்தில் போரில் யானை பார்த்துருப்போம். யானை வந்து இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறத, சுற்றுச்சூழல் அரண் அமைக்கிறதுல, காடுகளை உருவாக்கத்தில் முக்கிய பங்கு யானைக்கு இருக்குது. யானை ஒரு முக்கியமான பொருளாக வந்திருக்கு. அதை வந்து வழிபாட்டிலையும் இது வந்து ஆற்றங்கரையில் கிடச்சிது. ஏதோ வழிபாட்டு போ இடமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சுடுமண் அந்த இடத்துல கிடச்சிது. இது இது ஆற்றுல அடிச்சுன்னு வந்து கிடச்சிது எங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து ஒரு நந்தி. இன்றைக்கி நம்ம கோயில் வழிபாடுகளில் நந்தியை வந்து பார்க்குறோம். எல்லா பெரும்பாலும் சிவன் கோயில்களில் நந்தியை பார்க்குறோம். அந்த நந்தி, ஏன்னா நந்தியின் அழகாக ஒரு மணி வேலைப்பாடு, எல்லாத்துலேயுமே வேலைப்பாடு தான் மிக நேர்த்தியானது, முக்கியமானது. ஏன்னா அவர்கள் ஒவ்வொரு விஷய விஷயத்திலுமே ரொம்ப தெளிவாகவும் நுணுக்கமாக இருக்கிறாங்க. ஒரு ஒரு சிற்பம் எப்படி இருக்கணும், அந்த சிற்பம் எப்படி இருக்கணுன்றத சுடுமண் சிற்பம் செய்யும் போதும் அதில் உருவாக்கியிருக்கிறாங்க. அதுதான் நம்மளை இங்கே வெளிப்படுத்துது பாருங்க. அந்த மணி, ஒவ்வொரு மணி, அந்த மணிக்குள்ளே ஒரு மணி சின்ன சின்னதாக செஞ்சு அழகான ஒரு பட்டையோட உருவாக்கியிருக்கிறாங்க. இது முக்கியமான ஒரு கலைப்பொருள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பாருங்க, ஈமத்தாழி, ஈமப்பேழை. ஈமப்பேழையினுடைய கால் பகுதி இது. பேழை வந்து மண்ணில் புதைஞ்சிருக்கும். இது நிறைய வந்து களைச்சி சிதைந்து உள்ளாக்கப்பட்ட பகுதியில் கிடச்சிது எங்களுக்கு இந்த பேழை. இந்த பேழைக்கு வந்து இது கால் மேலே தொட்டி மாதிரி இருக்கும், தொட்டியோட கால் பகுதி மாதிரி இந்த பகுதி. இது வந்து ஒரு மூணு இல்லை ஆறு அதிகமாக கூட போகும். இந்த மாதிரி கால் பகுதியில் இது கிடச்சிது. இதுலேயும் நல்ல அமைப்பு உருவாக்கி கையிலே செஞ்சுருக்காங்க. ஏன்னா அந்த கை பதிவுகள் தெரியும், உள்ள மண்ணில் வச்சு அழுத்தி அழுத்தி கை பதிவு, அதான் கையில் வச்சு அழுத்தும் போது ஏற்படக்கூடிய அழுத்தத்தில் உருவான பதிவுகள் இதெல்லாமே. இது ஆத்தினுடைய களப்பயணத்தில் கிடச்சது தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குடுவையோட அமைப்பு பாருங்கள், எவ்வளோ வளைவு, எவ்வளோ மெலிதாக உருவாக்கியிருக்காங்க. ஆனால் உறுதியாக இருக்குது. இது இன்றைக்கி நம்மள கையில் வந்து இன்றைக்கி ஆற்று பயணத்தில் கிடச்சிது. இந்த குடுவையோட வாய் தன்மையை பார்க்க சொல்ல அதிகபட்சம் இவரோட வளைவு வந்து இவ்வளோ தான் இருந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ குடுவையாக ஒரு பொருள் இது உருவாக்கியிருக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய நீர் தேவை, தண்ணீர் தேவை சேமிப்பு அதுக்காக தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வாய் சின்னதாக இருக்கிறதுனால அவங்க அதுக்காக தான் பயன்படுத்திருக்கணும். அதே மாதிரியான இன்னொரு பகுதி இது இவ்வளோ தான் கிடச்சிது. இதுவும் பார்த்து பார்த்தீங்கன்னா நீர் சேமிப்பாக தான் இருக்கணும். ரொம்ப குடுவை, நீ இன்னும் வாட்டர் பாட்டிலாம் பார்க்குறதுனால தண்ணி புட்டிகள் அதெல்லாம் இவ்வளோ தான் இருக்குது உங்களுக்கு. அந்த அமைப்பிலேயே குடுவையை அழகாக உருவாக்கி இது எப்படியும் இதை வடிவத்தை பார்க்க சொல்ல இது உருண்டையாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் இருந்திருக்கும் இது. இந்த மாதிரி பொருட்கள்லாம் இன்றைக்கி வந்து உருவாக்குவாங்களான்னு சொல்ல முடியாது. அவ்வளோ நேர்த்தியான பொருள் இது. இது ஒரு அதே வகையில் இது ஒரு பானை. இந்த பானையினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா வாய் இவ்வளோ அகன்றதாகவும் உயரமுடையதாக இருக்கும். நம்ம இன்றைக்கெல்லாம் வாயினா இவ்வளோ தான் ஒரு பானையோட வாய். ஆனால் இவ்வளோ பெரிய வாய், கீழே வந்து அழகான வட்ட வடிவம். இது ஆற்றில் சிதைஞ்சதுனால இவ்வளோ தான் நமக்கு கிடச்சிருக்கு எல்லாமே. இது வந்து ஒரு ஒரு சட்டி மாதிரியும் தெரியுது. இப்படி திருப்பி போட்டால் அதை மூடி மாதிரி பயன்படுத்தலாம். அவங்க எந்த நோக்கத்தில் உருவாக்கிறான்னு தெரியல, எந்த பயன்பாடுன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு அழகான நேர்த்தியான ஒரு வடிவமைப்பில் உருவாக்கி இந்த பானையை இவ்வளோ உயரம் தான் அது, இவ்வளோ தான் இருக்குது. ரொம்ப குறைவான அளவில் ஒரு சட்டி மாதிரி ஒரு பொருள் உருவாக்கியிருக்கிறாங்க. இது கிடைக்கும் போதே அப்படியே துண்டு துண்டாக உடஞ்ச மாதிரி தான் கிடச்சிது. அதை நான் ஒழுங்கு பண்ணி முழுசாக ஏற்றி வச்சுருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா கூரை ஓடுகள்.
நீங்கள் அந்த பெரிய அந்த காலத்து அரசர் காலத்து ஓடுகள், கூரை மேயக்கூடிய ஓடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓடு வரும்போது அந்த ஓடுல இடையில வந்து இந்த ஓடை வந்து பிடிப்பு பண்ணுறதுக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்துக்கிறது பிடிப்பாக இந்த உருவாக்கப்பட்ட இந்த சின்ன ஓடுகள். இது வந்து ஒரு இடத்துல ஆற்றில் போகும்போது ஒரு கரை ஓரத்தில் ஒரு இடத்துல நிறைய இடத்துல கிடச்சிது கும்பலாக. அது வந்து ஓடு நிறைய பயன்படுத்தி சுட்டு செஞ்சுருக்கிறாங்க. ஒரு ப அரண் அந்த ஓடுகளுக்கு மேற்கூரைக்கு பயன்படுத்தக்கூடிய ஓடாக இந்த பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த பானையை பார்த்தீங்கன்னா முழுக்க கருப்பாக இருக்கும். இது வந்து ஈம சின்னத்தில் ஈம தாழிக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த ஈம சின்னத்தில் வைக்கக்கூடிய ஒரு குடுவை, சின்ன சின்ன குடுவைகளாக வச்சுருக்காங்க. அது பெரும்பாலுமே கருப்பு நிறத்தில் தான் இருக்குது. நிறைய ஆய்வுகள் நிறைய பண்ண இடத்துங்களையும் ஈம சின்னங்களை பண்ண இடத்துல இந்த மாதிரி பானைகள் எடுத்துருக்குறாங்க. இது வந்து முழுக்க கருப்பு சின்னங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பெல்லாம் இல்லாததுனால மக்கள் ஏதோ அவங்களுடைய தே என்னன்னு தெரியாமல் அதை கலைக்கிறதா நோன்றது இப்படி வந்து சிதைஞ்சு நம்முடைய வரலாறு சிதைவுக்குள்ளாகி போகுது. இதெல்லாம் பாதுகாக்கணும். அதுதான் நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் தமிழர் தொன் வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பாக இந்த மாதிரி தொல்லியல் சின்னங்களை பாதுகாக்கணும், தொல்லியல் தரவுகளை மீட்டெடுக்கணும், அதை குறித்தான விழிப்புணர்வு மக்களை ஏற்படுத்தணும், பள்ளி கல்லூரி மாணவருக்கு இது குறித்து கூடுதலான தகவலை கொடுக்கணும் அப்படின்றத தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரோம். அதுக்காக தான் எங்களுடைய அமைப்பை தொடர்ந்து கொண்டு போகிறோம். இது வந்து பல்வேறு தளங்களில் இன்றைக்கி போய் சேர்ந்துருக்கு. இது குறித்து எங்களுக்கு மாணவர்கள் இங்கே ப நாங்கள் சொல்லிக் கொடுத்த மாணவர்கள் இது குறித்தான தேடலில் இருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த காணொலியை பதிவு செய்யக்கூடிய IBC Tamil நிறுவனத்திற்கும் அந்த நிறுவன குழுவினருக்கும் இந்த மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.